I yawned. அழகு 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 நாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு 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 அழகுநாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு பதியூர் பதிநாதன் திருமேனி அழகு தர்மபல பதியில் வீட்டிருக்கும் அழகு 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 நாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு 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 நாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு சித்திரை திருநாளை சீமை அறியத்தந்து சிறப்பாய் நடத்தி தரும் குணமான அழகு மாலவன் கருணையுடன் மங்கள விளக்கேற்றி வேதத்தை அறிய வைத்த நாதனவன் அழகு பள்ளி அறை கொண்ட பவ்வியமும் அழகு பார்க்கடல் பரந்தாமன் அழகு பள்ளி அறை கொண்ட பவ்வியமும் அழகு பார்க்கடல் பரந்தாமன் பாத அழகு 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 நாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு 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 நாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு வையம் ஒலிப்பவரே ஐயம் விலகிடவே வைகுண்ட திருக்காட்சி அடங்காத அழகு வம்பு கலிதனையே அம்பு கனைகொட அறிவாய் நீக்கிடும் மாதவமும் அழகு வள்ளி மணவாளன் வையகத்தின் அழகு வெள்ளை குதிரை ஏறி வீட்டிற்கும் அழகு வள்ளி மணவாளன் வையகத்தின் அழகு வெள்ளை குதிரை ஏறி வீட்டிருக்கும் அழகு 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 நாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு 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 அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு பச்சை பட்டுடுத்தி பவள குடைபிடித்து பதியூர் நாதன் தித்திக்கும் அழகு பத்தாம் திருநாளில் வருகின்ற சுருள் ஏற்றி வளமை தந்தருளும் வைகுண்டரின் அழகு ஏகம் ஆளும் எங்கள் ஈஸ்வரரும் அழகு இந்திர வாகனத்தில் எழுந்தருளும் அழகு ஏகம் ஆளும் எங்கள் ஈஸ்வரரும் இந்திர வாகனத்தில் எழுந்தருளும் அழகு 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 நாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு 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 நாதன் அழகோ அழகு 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 அழகின் அழகு அழகோ அழகு ஐயா உண்டு